எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும் இன்றைக்கு முழுவதும் மகிழ்ச்சி பொங்குகிற காட்சிகளாக ரமதா நெருங்குகிற நேரத்தில் மிக அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியாக இந்த காட்சிகள் அமைந்திருக்கிறது ரொம்ப வயதான நிலையில விடுதலையாகி இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எங்களுடைய கபருக்குள் இருந்து நாங்கள் மீண்டு வந்ததை போன்று இருக்கிறது எங்களது எதிரிகள் அளிக்கப்படுகிற வரைக்கும் நாங்கள் அவர்களை பின்தொடர்வோம் என்கிற கருத்துல தான் அவர்கள் அந்த வாசகத்தை இஸ்ரேல் எழுதியிருந்தது அலாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வவரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம்ம அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசா உள்ளிட்ட பாலஸ்தீன நிலப்பரப்பிலே சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு இன்றோடு நாற்பது நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கிறோம் யுத்தம் ஆரம்பித்து இன்றோடு ஐநூற்று பத்து நாட்களாக இருக்கிறது இந்த நிலையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கூட முன்னுக்கு பின் முரணான தகவல்களோடு ஒவ்வொரு நாளும் முரண்பட்ட செய்திகளோடு வந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து வருகிறேன் அதே நேரத்தில் காசாவை சேர்ந்த பாலஸ்தீனத்தை சேர்ந்த அறுநூற்று இருபது கைதிகளாக பிடிக்கப்பட்ட சகோதரர்களுடைய விடுதலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் ரத்து செய்து வைத்திருந்த நிலையில் இன்றைக்கு அவர்கள் மொத்தமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்திகள் வெளியாகி இருக்கிறது இதற்கிடையில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் அதையொட்டி சர்வதேச மட்டத்திலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற செய்திகளை பொறுத்த

எதுவுமே கண்டறிய முடியவில்லை என்கிறார்கள் அதற்கான அடிப்படை காரணம் என்னென்னு சொன்னா எழுநூறு பேருடைய உடல்களும் சிதைக்கப்பட்டிருக்கிறது துண்டு துண்டுகளாக ஆக்கப்பட்டிருக்கிறது எனவே இதில் யார் இருக்கிறார் யாருடைய உறவுக்காரர் என்பதை அறிய முடியாமல் இருக்கிற ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் மிக வருத்தத்திற்குரிய செய்திகளாக இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது ஏன்னா நமக்கு தெரியும் இந்த யுத்த கால பகுதிகளில் பாலஸ்தீனில் கைது செய்யப்படுகிற அதே நேரத்தில் கொல்லப்படுகிற ஷகீதாக்கப்படுகிற சகோதரர்களுடைய உடல்களை எடுத்து சென்று உடல் உறுப்புகளை கூட திருடினார்கள் என்கிற பாரிய குற்றச்சாட்டுகளை பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் முன்வைத்துக் கொண்டே இருந்தது அப்படி உடல் உறுப்புகள் திருடப்பட்ட ஜனாசாக்களாக இருந்தால் அவர்களுடைய உடல் அடையாளத்தை கண்டறிவது மிக மிக கடினம் அதை தாண்டி நம்ம இவங்களை யாரென்று கண்டுபிடிக்கணுமாக இருந்தால் இந்த எழுநூறு ஜனாசாக்களுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டி வரும் இந்த டிஎன்ஏ ராசாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து லட்சம் மக்களில் யாருடன் ஒத்துப்போகிறது என்பதை கணித்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நிலையில் செல்ல முடியாது என்கிற ஒரு அவலமான நிலையும் ஏற்பட்டிருப்பதை நாம் கவலையோடு புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது கடைசி விடுதலை இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பேரை பாலஸ்தீன போராளிகள் விடுதலை செய்ய வேண்டும் என்கிற ஒப்பந்தம் எட்டப்பட்டிருந்தது அதே நேரத்தில் இறுதியாக அறுநூற்று இருபது பேரை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற ஒப்பந்தமும் எட்டப்பட்டிருந்தது இந்த நிலையில தான் இறுதியாக நான்கு பேருடைய உடல்களை ஜனாஜாக்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேல் இடத்தில் ஒப்படைச்சிருந்தாங்க அதுல ஸ்ரீபிபாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணுடைய உடலும் இருந்தது அவருடைய இரண்டு குழந்தைகளுடைய உடல்களும் இருந்தது ஆனால் ஸ்ரீபிபாஸினுடைய உடல் அது அல்ல அது பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒரு சகோதரியினுடைய உடலுடைய பாகங்கள் என்று பின்னர் இஸ்ரேல் கண்டறிந்திருந்தது டிஎன் டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக அதற்கு பகரமாக சிறிபிபாசினுடைய ஒரிஜினல் உடலை தேடி மீண்டும் ஒப்படைத்திருந்தது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பிறகுதான் இன்றைக்கு அறுநூற்றி இருபது சகோதரர்களுடைய விடுதலை நடைபெற்றிருக்கிறது எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை நீங்க பார்க்க முடியும் இன்றைக்கு முழுவதும் மகிழ்ச்சி பொங்குகிற காட்சிகளாக ரமதான் நெருங்குகிற நேரத்தில் மிக அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியாக இந்த காட்சிகள் அமைந்திருக்கிறது இங்க நீங்க பார்க்கலாம் சிறையில் இருந்து விடுதலையாகிற சகோதரர்கள் தான் இந்த வெள்ள கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க இது இஸ்ரேல் அவர்களுக்கு அணிவித்து அனுப்பிய ஒரு டி ஷர்ட் ஆக இருக்கிறது அந்த டி ஷர்ட்ல பின்புறம் ஒரு வாசகம் எழுதி இருக்கிறாங்க அதை நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம் அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா டி ஷர்ட்டை மாற்றி உடுத்திருக்கிறாங்க உள்ள போக வேண்டிய பகுதி வெளியிலையும் வெளியில இருக்க வேண்டிய பகுதி உள்ளேயும் இருக்கிறது பஸ்ல ஏறினத்தோட டி ஷர்ட்டை மாற்றி அத்தனை பேருமே அணிந்து கொண்டார்கள் ஏன்னா பாலஸ்தீன மக்களுடைய உணர்வு பாலஸ்தீன மக்களிடத்தில் உறுதியாக இருக்கிறது எக்காரணம் கொண்டும் இஸ்ரேலுக்கான விளம்பரத்திற்கு அவர்கள் துணை போய்விட மாட்டார்கள் அவங்க ஒரு விளம்பர நோக்கத்தில் அதை செஞ்சாங்க அதை மறைத்து டி மாற்றி அணிந்து கொண்டார்கள் வெளியே வந்ததோடு சஜதா சுக்கூர் செய்யக்கூடிய காட்சிகளை நீங்க பாக்குறீங்க பூமியில விழுந்து அத்தனை பேருமே மண்ணுக்கு வந்ததோடு அதே போன்று வெஸ்ட் பேங்கினுடைய மண்ணுக்கு வந்ததோடு கீழே விழுந்து என்ன இறைவனுக்கு சுக்கூர் பண்ணுகிறார்கள் அல்லாஹினுடைய அருள் காரணமாகத்தான் நாங்கள் வந்தோம் உன்னுடைய அருள் இல்லாவிட்டால் எங்களால் விடுதலையாகி இருக்க முடியாது இறைவா நீதான் அனைத்துக்கும் பொறுப்பாளன் என்கிற இறைவன் போய் அத்தனையுமே ஒப்படைக்கக்கூடிய பணிவின் உச்சகட்டத்தை வெளிக்காட்டுகிற ஒரு செயல்பாடுதான் இந்த சுஜூதில் விழக்கூடிய ஒரு தன்மை இஸ்லாமிய மார்க்கத்தில் மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவம் போது சஜதா சுகூர் என்கிற ஒன்று இருக்கிறது அல்லாவுக்காக கீழே விழுந்து நம்ம சுஜூது பண்றது அந்த ஒரு சஜதாவைத்தான் அவங்க எல்லாம் பண்றாங்க எங்களால் எதுவுமே நடக்கல எங்களுடைய பேச்சுவார்த்தைகளால் எதுவுமே நடக்கல நாங்கள் யுத்தம் பண்ணினதுனால இது நடந்ததுன்னு அர்த்தம் இல்லை இதுக்கான காரணம் இறைவனுடைய அருள் மாத்திரம்தான் என்கிற இறைவன்டையே கொண்டு போய் ஒப்படைக்கக்கூடிய ஒரு பணி இது நமக்கு தெரியும் மக்கமான

என்கிற அல்லாஹு இறக்கி இருந்தான் அல்லாஹினுடைய உதவியும் வெற்றியும் வருகிற போது நபியை நீங்கள் இறைவனை போற்றி புகழ்ந்து அல்லாஹுலத்திலே பாவம் மன்னிப்பு தேடுங்கள் என்கிற கருத்துப்படை இறக்கப்பட்ட வசனம் அது எதற்காக அல்லாஹ் இதை இறக்கினா உங்க டேலண்டில் எதுவுமே நடக்கல என்னால தான் நடந்துச்சுங்கிறத காட்டுறதுக்காக அதையே தான் தற்போது இவங்களும் என்ன பண்றாங்கன்னா எங்களுடைய டேலண்டில் நாங்கள் வெளிவரல இறைவனுடைய அருளால வெளி வந்திருக்கிறோம் என்கிற விதமாக சுஜூது செய்யக்கூடிய காட்சி பதிவாகி இருக்கு இங்க நீங்க பார்க்கலாம் திரையில இருந்து வெளியாக இருக்க சகோதரர்கள் அவர்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சி இவங்களை எல்லாம் நீங்க பார்க்கலாம் ரொம்ப வயதான நிலையில விடுதலை விடுதலையாக இருக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இவர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கு சிறையிலிருந்து விடுதலையாகி இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களாக இருக்கிறார்கள் விடுதலை செய்யப்பட்ட சகோதரர்கள் காசாவுக்கு வந்ததோட அல் ஜசீராவுக்கு வழங்கிய பேட்டிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா எங்களுக்கு ரொம்ப களைப்பாகவும் ஓவர் பசியாகவும் இருக்கிறது கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் நாங்கள் வைக்கப்பட்டோம் கலைப்பு உண்டாக்கும் விதமாக ரொம்ப தொந்தரவு செய்யப்பட்டோம் தண்டிக்கப்பட்டோம் எங்களுக்கு உலகத்தில் தர முடியாத எல்லாம் கிடைத்தது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய பகிர்ந்து கொண்டது மட்டுமல்லாமல் இப்படியான நேரத்தில் விடுதலை கூடிய மக்கள் நாற்பத்தி மூன்று ஆயுள் தண்டனையும் நீண்ட நெடிய தண்டனைகளும் பெற்றவர்கள் நீண்ட காலம் டிடென்ஷன் அதே மாதிரி தண்டனை பெற்றவர்கள்

பேரும் அழைத்து வரப்பட்டார்கள் கைது செய்யப்பட்ட மொத்தம் நானூற்றி நாற்பத்தி ஐந்து சகோதரர்கள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டார்கள் ஏன்னா இந்த விடுதலையினுடைய லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் கட்ட சமாதான உடன்படிக்கை காரணமாக விடுவிக்கப்பட்டவர்களில் அதிகமானவங்க வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க அங்கே தான் நிறைய பேரை கைது பண்ணிட்டு போனாங்க பழைய கைதுகள் இந்த யுத்தத்துக்கு முன்னாடியே கைது செய்யப்பட்ட பல பேர் விடுதலை செய்யப்பட்ட நிலையில முதல் தடவையாக நானூற்றி நாற்பத்தி ஐந்து காசாவை சேர்ந்த சகோதரர்கள் இம்முறை விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக ஆக இருப்பது மட்டுமல்லாமல் மீதம் உள்ளவங்க மீதம் உள்ளவங்க அத்தனை பேருமே வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையைச் சேர்ந்த சகோதரர்கள் தொண்ணூற்றி ஏழு பேர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஈஜிப்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறாங்க இந்த நிலையில இன்றைக்கு ரிலீஸ் ஆன சகோதரர்களிடத்தில் எடுக்கப்பட்ட பேட்டிகள் அவர்கள் சொன்ன மேலும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா எங்களுடைய கபருக்குள் இருந்து நாங்கள் மீண்டு வந்ததை போன்று இருக்கிறது எங்களுடைய புதைகுழிகளில் இருந்து நாங்கள் மீண்டு வந்ததை போன்று இருக்கிறது என்று சொல்லி ரமல்லாவில் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதியாக இருந்த ஹமீதா என்கிறவர் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு வழங்கியிருக்கக்கூடிய பேட்டிகளில் இந்த சிறையினுடைய அவலத்தை பற்றி பட்ட கஷ்டத்தை பற்றி தெரிவித்திருக்கிறார் அது அவர் தொடர்ந்து சொல்லும் என்ன சொல்றாருன்னா நாங்க வெளியேற்றப்பட்ட அந்த துன்பம்ங்கிறது நரகத்தில் கபருக்குள்ள துன்பத்தை அனுபவிச்சுட்டு உங்களுக்கு ரிலீஸ் கிடைச்சா எப்படி இருக்கும்னு நீங்க நினைப்பீங்களோ அது தான் நாங்கள் உணர்ந்தோம் நரக வேதனையாக கபரு வேதனையாக அதை உணர்ந்தோம் அவ்வளவு துன்புறுத்தப்பட்டோம் என்று சொல்லிவிட்டு எந்த ஒரு கைதியும் சொந்த விடுதலைக்காக இரண்டு முறை தாமத

ரொம்ப கடினமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் சொன்ன காட்சிகளை நம்ம பார்க்க முடிந்தது அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விடுதலை செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு டிரெஸ் தான் அவங்க அனுப்பி இருந்தாங்க எல்லோருக்குமே ஒரு ஒரு வகையான வெள்ளை கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு அந்த ட்ரெஸ்ல முதுகுப்புறமாக ஒரு அரபுல ஒரு வாசகத்தை எழுதியிருந்தார்கள் வெள்ளை ட்ரெஸ்ஸில் கருப்பு எழுத்தில் எழுதப்பட்டிருந்த வாசகம் எங்களது எதிரிகள் அழிக்கப்படுகிற வரைக்கும் நாங்கள் அவர்களை பின்தொடர்வோம் என்கிற கருத்துல தான் அவர்கள் அந்த வாசகத்தை இஸ்ரேல் எழுதியிருந்தது எதிரிகள் என்று யார் சொல்றாங்கன்னா பாலஸ்டைன் மக்களை சொல்றாங்க பாலஸ்தீன மக்கள் அழிக்கப்படுகிற வரைக்கும் நாங்கள் அவர்களை பின்தொடர்வோம் என்று சொல்லி அவங்க எழுதியிருந்த இருந்த ஒரு ட்ரெஸ்ஸை தான் போட்டு அனுப்பினாங்க அங்கே இருந்த வந்த சகோதரர்கள் அறுநூற்றி இருபது சகோதரர்களுமே பஸ்ஸுக்கு பன்னிரெண்டு பஸ்ஸில் ஏற்றப்பட்டாங்க பஸ்ஸில் ஏறினத்தோடு என்ன செஞ்சிட்டாங்கன்னா டிஷர்ட்டை கலட்டி மற்ற பகுதிக்கு மாற்றி வெளிப்புறம் உள்புறமாகவும் உள்புறம் வெளிப்புறமாகவும் அணிந்து கொண்டார்கள் வெளியே வந்ததோடு என்ன பண்ணாங்கன்னா ஆண்கள் அத்தனை பேருமே அவர்களுடைய டிஷர்ட்டை கலத்தி கீழே போட்டு காலால் மிதித்த காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது காரணம் என்னென்னா இது ஏன் நாடு ஏன் நாட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு என்னையே கொள்ளுவேன் சொல்லிக்கிட்டு என்னையே பின்தொடர்ந்து வருவேன் சொல்றியா

டிடென்ஷன் ஆர்டரில் எங்கெங்கெல்லாம் ஆக்களை வச்சிருக்கிறாங்க அதே மாதிரி கைதிகளாக பிடிக்கப்படுகிறவர்களை எங்கெல்லாம் வைத்திருக்கிறார்கள் என்கிற காட்சிகள் வெளியாகி இருக்குது இங்கே நீங்கள் பார்க்கலாம் காசாவினுடைய இதுதான் காசா அதே நேரத்தில் இதுதான் வெஸ்ட் பேங்க் இந்த பகுதி மேற்கு கரை இவ்வளவுதான் தற்போது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய பகுதி இதுலயும் பெரும் பகுதி இஸ்ரேல் தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இப்படியான இதெல்லாமே மொத்தமாக இஸ்ரேலாக இருக்கிறது ஆனா ஒரிஜினல் ஒரிஜினல் பாலஸ்தீனே இதுவாகத்தான் இருந்தது அதைத்தான் கைப்பற்றிருக்கிறாங்க இங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா எந்தெந்த இடத்துல சிறைகள் இருக்கிறதுங்கிறத பார்க்கலாம் இங்க பாருங்க ஒரு சிறையா ரெண்டு சிறையா இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க அதே மாதிரி இங்கொரு சிறைச்சாலை இருக்குது இங்கே ஒன்று இருக்குது தடுப்பு முகாம்கள் சிறைச்சாலைகள் நிறைய இருக்குது இங்கே பாருங்கள் நான் வரைகிற எல்லா பகுதிகளிலேயுமே அவங்க நாடு முழுவதும் பலஸ்தீன மக்களை வைத்துக்கொள்வதற்காக சிறைச்சாலைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் ஏகப்பட்ட சிறைச்சாலைகள் இந்த இடத்துல மட்டுமே மூன்று சிறைச்சாலைகள் இருக்கிறது இங்கே நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல ரெண்டு இருக்குது இங்கே ஒன்று இருக்குது இருபத்தி எட்டு சிறைச்சாலைகளை உருவாக்கி வைத்திருக்கிறது இஸ்ரேல் இதிலே மிக படுபயங்கரமான சிறைச்சாலையாக அறியப்படுவது தான் நெகோ பாலைவனத்தில் இருக்க இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் இது சிறைச்சாலை என்பதை தாண்டி இது ஒரு தடுப்பு முகாமாக அவதானிக்கப்படுகிறது இங்கே தான் முதல்ல டிடென்ஷன் ஆர்டரில் கொண்டு போய் டாக்டர் அபு சஃபியாவை வச்சிருந்தாங்க கொடுமையின் உச்சமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சிறைச்சாலை இதுக்குள்ளே என்ன நடந்தாலும் உலகத்துக்கு யாருக்கும் தெரிய வராது அங்கே இருந்து ஒரு புகைப்படம் கூட வெளியே வந்தது கிடையாது அவ்வளவு மிக கொடுமையான பாலைவன சிறைச்சாலையாக அந்த சிறைச்சாலை இருக்கிறது அங்குதான் இந்த மக்கள் அத்தனை பேரும் வைக்கப்பட்டு பிறகு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஆஃபர் சிறைச்சாலைக்கு மாற்ற மாற்றப்பட்டு அங்கிருந்து தான் செஞ்சிலுவை சங்கத்திலத்தில் அவங்க ஒப்படைக்கப்படுறாங்க இந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வெஸ்ட் பேங்கை சேர்ந்த மக்களே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் இந்த சிறைச்சாலைகளில் தான் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு இந்த உலகத்திலும் நட்பாக்கியங்களை கொடுத்து நாளை மறுமையிலும் நட்பாக்கியங்களை கொடுக்க வேண்டும் சிறைகளிலே இன்னும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன சகோதரர்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் நாம் இன்னும் ஒரு ரமதானையும் அடைய இருக்கிறோம் இந்த நேரத்திலும் அவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு பிடிக்க வசதியற்ற நோன்பு திறக்கிறதுக்கு வசதியற்ற ஏழை எளிய மக்களுக்கான உளருணவு பொருட்களை வழங்குகிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் அதே மாதிரி ரமலானுடைய காலத்தில் கஷ்டப்படுகிற மக்களுக்கான இஃப்தாருடைய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் கடந்த ஆண்டும் இப்படியான நிகழ்வுகளை நம்ம ஏற்பாடு செய்திருந்தோம் என்பது உங்களுக்கு தெரியும் எனவே இந்த நிகழ்வுகளுக்காக இந்த தாவா பிரச்சாரத்திற்காக ஏழை மக்களுக்கான உளருணவு பொருட்களை வழங்குகிற இந்த திட்டத்திற்காக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் பழக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் வழங்க முடியும் இந்த பணிக்கு நாம் உதவுகிற போது கண்டிப்பாக நாளை மறுமையிலே அல்லாவிடத்திலே மிக பெரும் சன்மானங்கள் நமக்கு காத்து கிடக்கின்றன நபிகள் நாயகம் சல்லாஹ் குலேவசலம் அவர்கள் ரமலானுடைய காலத்திலே வீசுகிற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற நபி மொழிகளை நம்ம பார்த்துருக்கிறோம் ரமலானுக்கு முந்தைய நாட்கள் ரமலானுக்கு பிந்தைய நாட்களிலும் நபிகள் நாயகம் சல்லா அலுவலம் அவர்கள் தர்மத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள் முத்தகுன்னார வலவு விஷுக்கு தம்ரா என்றார்கள் ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை கொடுத்தும் நீங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் எனவே நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிற உயரிய இந்த பணியில் இணைந்து கொள்ளுங்கள் ஏழை எளிய மக்களுடைய துயர் துடைத்து அவர்களுக்கான உலர்வுணவுப் பொருட்களை வழங்குகிற இந்த பணியில் இணைய விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்வோம் நிலைமை இப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீன் விடுதலை ராணுவம் ஒரு முக்கியமான

மீட்கவே முடியாது சமாதானத்தின் ஊடாக மாற்றம் தான் மீட்க முடியும் என்பதை இப்பொழுதாவது அடைகிறீர்கள் உங்களுக்கு வேறு வழியே கிடையாது சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு நீங்கள் வர வேண்டும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதே நேரம் இந்த அறிக்கை வெளியாகி ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பிரதமர் பெஞ்ச பெஞ்சமின் நத்தனியாகு தன்னுடைய பேச்சுவார்த்தைக்கான ஆட்களை கெய்ரோவுக்கு அனுப்புவதாக அறிவித்திருக்கிறார் எனவே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது நாற்பது நாட்கள் இந்த சமாதான உடன்படிக்கை தொடரும் இந்த நாட்களுக்குள்ளாக பல இடங்களிலையும் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற வேண்டி வரும் அதே போன்று மூன்றாம் கட்டம் என்பது நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற எல்லைக்குள் வரை இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளில் அவர்கள் எப்படியெல்லாம் நடக்கப் போகிறார்கள் என்பது இந்த நிலையில் இன்றைக்கும் ஹான் யூனுஸ் பகுதிகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பாலஸ்தீன மக்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டிருக்கிறது என்று அலக்சா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கிறது ஆனால் இதிலே எவருமே கொல்லப்படவில்லை ஷகீதாகவில்லை உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது இது சீஸ்ஃபையர் வயலேஷனாக சீஸ்ஃபையரை கெடுக்கிற காரியமாக சர்வதேச நாடுகளாலும் சர்வதேச சட்டங்களாலும் ஐநாவினுடைய விதிமுறைகளாலும் பார்க்கப்படும் என்பதையும் அலக்சா தொலைக்காட்சி இன்றைக்கு சுட்டி காட்டியிருக்க கூடிய நேரத்தில் தான் காசாவினுடைய எல்லையில் காசாவினுடைய இறுதி எல்லையாக இருக்கக்கூடிய ரஃபா பார்டர்ல இருக்கிற ஃபிலடெல்ஃபி காரிடோர் எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பதினான்கு கிலோமீட்டர் பகுதி இந்த பகுதிகளிலிருந்து இஸ்ரேல் வெளியேறாது அந்த பகுதிகளை இஸ்ரேல் பஃபோனாக பயன்படுத்தும் என்று இன்றைக்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அறிவித்திருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு உடனடியாக பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அதை கண்டித்திருக்கிறார்கள் நீங்கள் வெளியேற

அரபு நாடுகளை ஒன்றிணைத்து பாலஸ்தீனத்தை மீட்பதுதான் நம்முடைய பணி என்று பேசியிருக்கிறார் உண்மையிலேயே மீட்புக்காக போராடிய ஒரு சகோதரர் ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்திருந்தார் அக்டோபர் இவர் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தவர் இப்படியான ஒரு துன்பத்தை யாருமே அனுபவித்திருக்க முடியாது சிறையிலே இருந்த பல பேரோடு இவர் சிறை வாழ்க்கையை கழித்திருக்கிறார் குறிப்பாக முன்னாள் தலைவர்களாக இருந்த காசாவினுடைய தளபதியாக எஹியா சின்வார் அவர்களோடு இவர் சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார் அகமது யாசின் அவர்களோடு சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார் இந்த எல்லாம் பார்க்கும்போது அகமது யாசின் அவர்களை எல்லாம் அடிக்கடி நம்ம மறந்து யாசின் அவர்கள் அவருடைய பேர்ல தான் என்கிற ராக்கெட் எல்லாம் அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க அந்த அகமது யாசின் அவர்களோடு சிறைவாசம் அனுபவித்தவர் அதே போன்ற சிறைவாசம் அனுபவித்தவர் இப்படி பல பாலஸ்தீன தலைவர்களோடு சிறைவாசம் அனுபவித்தவர் யாசர் அரபாத் உள்ளிட்ட தலைவர்களோடு பாலஸ்தீன மண்ணுக்காக போராடியவர் இன்றைக்கு அந்த தலைவர்கள் அத்தனை பேருமே மரணிச்சிட்டாங்க யாருமே உயிரோடைய இல்லை ஆனால் சகோதரர் நாயில் பர்கௌத்தி அவர்கள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறார்கள் அல்லாஹ் அவருக்கு அருள் புரிய வேண்டும் எப்படியான ஒரு மகிழ்ச்சி அவருக்கு ஏற்பட்டிருக்கும் தன்னுடைய வாழ்நாள் இதற்குள்ளே கழிந்து விடும் என்று நினைத்திருப்பார் ஆனால் இன்றைக்கு அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கிற மகிழ்ச்சியான செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்று சொன்னால் இன்றைய தினம் ஈரானுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டதாக கூறி இஸ்ரேலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் குறிப்பாக இஸ்ரேலுடைய அயன்டோம் இஸ்ரேலுடைய பவர் பிளானட் சிஸ்டங்கள் அதே இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய ராணுவ தளங்கள் உள்ளிட்ட விவரங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் இவர் சேகரித்திருந்தார் என்ற குற்றச்சாட்டு இவர் மீது சொல்லப்பட்டிருக்க அதே நேரத்தில் இஸ்ரேலிய உள்நாட்டு உளவு பிரிவாக இருக்கக்கூடிய சின்பத்தினுடைய தலைவருடைய வாசஸ்தலத்தை வீட்டையும் இவர் புகைப்படம் எடுத்து கொடுத்திருந்தார் என்கிற செய்திகளை அடிப்படையாக கொண்டுதான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஈரான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை இஸ்ரேல் மீது விடுத்திருந்தது மிக விரைவில் உங்களை நாங்கள் தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்றெல்லாம் அது ஒரு தனியாக வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஈரானுக்கு உளவு பார்த்த ஒரு நபரை இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது பொதுவாக எல்லா நாடுகள்லையும் இஸ்ரேல் தான் உளவு பார்ப்பாங்க ஆனால் இஸ்ரேலுக்குள்ளேயே உளவு பார்க்கக்கூடிய ஒரே வேலையை செய்யக்கூடிய நாடாக ஈரான் இருக்கிறது அதிலேயும் ஈரானை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுக்குள்ளே போய் நின்று உளவு பார்க்கறது இல்லைங்க இஸ்ரேலை சேர்ந்தவங்க குடும்பங்களையே வச்சு தான் அவங்க உழவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க முழு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிறனும் இஸ்ரேலுடைய உழவு மட்டம் எப்படி இருக்கிறது ஈரானுடைய உழவு மட்டம் எப்படி இருக்கிறது என்று அரபு நாடுகள் ஈரான் ஒரு அரபு நாடு கிடையாது பர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆனால் அந்த அரபு வட்டத்துக்குள்ள பேசப்படுகிற ஒரு நாடுன்னு பார்த்தோம்னு சொன்னா அரபு இஸ்லாமிய நாடுகளுக்குள்ளாக இவ்வளோ பெரிய ராணுவ பலம் பொருந்திய நாடாக ஈரான் இருக்கிறது உளவுத்துறையை மிக வலுவாக வைத்துக் இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும்